ராமர் நம் அனைவரையுமே ஒன்றிணைப்பார். ராமரினுடைய அருளாசி என்றும் எங்களுக்கு இருக்கும். நரேந்திர மோடி ட்வீட்டோடு இலங்கையிலிருந்து விடைபெற்றார். நரேந்திர மோடியினுடைய இலங்கை வருகையும் இலங்கைக்கு கிடைத்த நன்மைகளும் என்ன? வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வந்திருந்த இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய தினம் அனுராதபுரத்துக்கு சென்றிருந்தார். அனுராதபுரத்திலே அட்டமஸ்தான தேரர்களிடம் ஆசியை பெற்றதற்கு பின்னர் ஜெயஸ்ரீ மகாபோதி வழிபாடுகளிலே ஈடுபட்டிருந்தார். குறிப்பாக இந்த வழிபாடுகளிலே அவர் ஈடுபடுவதை பாக்கியமாக நினைக்கிறார். குறிப்பாக அனுராதபுர நகரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான திட்டங்கள் அவரிடம் நிறையவே இருக்கின்றன. அந்த திட்டங்களின் அடிப்படையில் தான் அனுராதபுரத்துக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. எனவே அனுராதபுரத்திலே ஜெயஸ்ரீ மகாபோதியை வழிபட்ட நரேந்திர மோடியோடு நம் நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இணைந்திருந்தார். அதே நேரம் நரேந்திர மோடி அனுராதபுரத்துக்கு செல்கின்ற பொழுது என்னுடைய நண்பர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியோடு என்ற வகையிலே தன்னுடைய சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்ட புகைப்படம் இல்லைன்னா அந்த போட்டோ இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல நாட்டுக்குள்ள வைரலாகி இருந்தது. சமய வழிபாடுகளில் ஈடுபட்டதுக்கு பின்னாடி அனுராதபுரம் ரயில்வே நிலையத்துக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர்கள் மகவ முதல் அனுராதபுரம் வரைக்குமான ரயில் பாதைக்கான சமிக்ஞை விளக்குகள் இந்தியாவினுடைய கடன் திட்டத்தின் கீழே அமைக்கப்பட்டிருந்தன. அந்த திட்டத்தினை, அந்த கட்டமைப்பினை இன்றைய தினம் நரேந்திர மோடி உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்திருந்தார். அதன் பின்னர் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பிரதமர் நரேந்திர மோடியும் மகவ முதல் ஓமந்தை வரையிலான ரயில் பாதையை திறந்து வச்சிருந்தாங்க. இந்த மகவ முதல் ஓமந்தை வரையிலான ரயில் பாதையினை சீர்திருத்துவதற்காக இல்லைன்னா அதனை முழுமையாக அமைப்பதற்காக வேண்டி இந்தியா தான் கடனாக பணத்தை வழங்கி இருந்தது. ஆனால் நம் நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் முதலாவது உத்தியோகபூர்வ பயணமாக சென்றது இந்தியாவுக்கு. இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இந்தியாவிலே பேச்சுவார்த்தைகளை நடத்திய பொழுது இந்த பாதைக்கு வழங்கப்பட்டிருந்த கடன் என்பது முழுமையாக நன்கொடையாக மாற்றப்பட்டிருந்தது. எனவே இந்த நன்கொடையாக மாற்றப்பட்ட விடயம் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியோடு தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் நரேந்திர மோடி பிரதமரும் இன்றைய தினம் அந்த பாதையை உத்தியோகபூர்வமாக திறந்து வச்சிருந்தாங்க. 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வந்திருந்த நரேந்திர மோடி பிரதான 3 திட்டங்களை நேற்றைய தினம் திறந்து வைத்திருந்தார். அதிலே முதலாவது திட்டம் தான் சாம்பூரிலே சூரிய மின்சக்தியை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற நிலையம். எங்களுடைய பிரதான மின் கட்டமைப்புக்கு 54 மெகாவாட் மின்சாரத்தை அது வழங்க இருக்கிறது. அதே நேரத்தில் நாட்டுக்குள்ளே இருக்கின்ற சகல மதங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி சுமார் 5000 மதஸ்தலங்களினுடைய கூரைகளிலே சோலார் பேனல்ஸை வழங்குவதற்கான திட்டத்தினையும் அவர் ஆரம்பித்து வைத்திருந்தார். தமுல்லையிலே அமைய பெற்றிருக்கின்ற தமுல்லையிலே அமைக்கப்பட்ட களஞ்சிய சாலையும் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக அது அமைந்திருக்கிறது. இது தவிர 7 பிரதான ஒப்பந்தங்களிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசுக்கும் நரேந்திர மோடியினுடைய அரசுக்கும் இடையிலே ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. எனவே 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரத்தில் இருந்து இந்தியாவினுடைய தமிழ்நாட்டுக்கு பறந்திருந்தார். இவ்வாறு தமிழ்நாட்டுக்கு பறக்கின்ற பொழுது அவர் பார்வையிட்ட சில விடயங்களை வீடியோ காட்சியாக அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே இல்லைன்னா எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருந்தார். அந்த பதிவு மீண்டும் இலங்கைக்குள்ளே இப்பொழுது ட்ரெண்ட் ஆகி வருகிறது. எனவே அவருடைய ட்வீட் பதிவினுடைய தமிழாக்கத்தை இவ்வாறு தருகிறேன். சில நிமிடங்களுக்கு முன்னர் இலங்கையில் இருந்து திரும்பும் வழியில் எனக்கு ராம் சேதுவின் தரிசனம் கிடைத்தது. அது எனக்கு கிடைத்த பாக்கியம் என்று கருதுகிறேன். அதே நேரத்தில் அயோத்தியாவில் இல்லைன்னா அயோத்தியில் சூரிய திலக்க நிகழ்வும் நடந்தது. இந்த இரண்டும் ஒரே நேரத்தில் நடந்தமை என்பது தெய்வீக தற்செயல். இரண்டு தரிசனங்களும் கிடைத்தமையை நான் பாக்கியமாக கருதுகிறேன். பிரபு ஸ்ரீராமர் நம் அனைவரையும் ஒன்றிணைக்கும் சக்தி. எப்போதும் நம் மீது அவரின் அருளாசி இருக்கட்டும். நிறைய விஷயங்களை இந்தியாவில இருந்து நமக்காக தருவதற்காக எடுத்து வந்திருந்தாரு. நிறைய ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டு இருந்தாரு. போகும் வழியில நிறைய நினைவுகளையும் நிறைய யோசனைகளையும் எதிர்கால நிறைய எதிர்பார்ப்புகளையும் எடுத்து சென்றிருக்கிறார். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் அடுத்த தொகுப்பில்.